அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கூட்டத்தை இறைவன் இன்றைக்கு இந்த நான்கு பாதைகளும் ஒன்று கூடிய இடத்துல அமைச்சிருக்கிறான். பாதைகள் நான்காக இருந்தாலும் முஸ்லீம்னு நம்ம ஒன்றுபட்டு நின்னோம்னா வெற்றிங்கிறதுக்கு இது ஒரு பெரிய அத்தாட்சியாக நான் பார்க்கிறேன். சிஏஏ போராட்ட களங்கள்ல அப்படித்தான் ஒன்று கூடினோம். இறைவன் எல்லோருக்கும் நேர்வழியை தரட்டும்னு துவா செய்வோம். இந்த கூட்டம் இன்றைக்கு இங்கு அமைக்கப்பட்டதனோட சுவாரஸ்யம் ரொம்ப அழகானது. ஒவ்வொரு ஊராக மேக்கப் பிரேக்கப் அப்படிங்கிற இந்த பரப்புரையை கொண்டு செலுத்தி கொண்டிருக்கிறோம். அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள் என்று திருமறையில் திருக்குர்ஆனில் இறைவன் சொன்ன கட்டளையை நம்ம எப்படியாவது ஃபாலோ பண்ணணும். அதை மீறக்கூடிய கூட்டத்துக்கு ஒரு விழிப்புணர்வை கண்டிப்பாக ஏற்படுத்தணும், இதை தடுக்கிறதுக்கான வேலையை செய்யணும் அப்படின்னு இந்த பரப்புரையை நம்ம தொடங்குறோம். அப்படி தொடங்கும் போது இன்றைக்கு அல்ஹம்துலில்லாஹ் எல்லா புகழும் இறைவனுக்கு தான். பனிரெண்டாவது நாள் கூட்டம். ஒவ்வொரு ஊராக பயணப்பட்டு இந்த கூட்டங்களை நம்ம கொண்டு செல்கிறோம். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்ட நல்லடியார்கள் கூட்டங்களை ஆர்கனைஸ் பண்றாங்க. அப்ப அதிராம்பட்டினத்துல ஆர்கனைஸ் பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்லும் போது எந்த இடத்துலயும் இடம் கிடைக்கல, எல்லாம் பிஸியா இருக்காங்க. எல்லாருக்குமே வந்து பரபரப்பான வேலைகள் இருக்கு, நம்மளால பல இடங்கள்ல ஆர்கனைஸ் பண்ண முடியல. அப்ப என்ன செய்யறது அப்படிங்கும்போது இங்க இருக்கக்கூடிய நெசவுக்கார தெரு அந்த சங்கம்னு ஒண்ணு இருக்கு, அங்க கேட்போம் அப்படின்னு அதிராம்பட்டினத்துல இருக்கக்கூடிய நாலு முக்கியமான பெரிய மண்டபங்களை கேட்கிறோம், இங்கேயும் கேட்கிறோம். அப்போ இங்க கேட்கும் போது இவங்க என்ன சொல்றாங்கன்னா, சுபஹானல்லாஹ், அந்த பேர் எனக்கு மனப்பாடமா தெரியல, மா ஆதினுல் ஹசனாத்தில் இஸ்லாமிய சங்கம், அல்ஹம்துலில்லாஹ். அந்த நிர்வாகிகள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப பாத்திமா சபரிமாலா வர்றாங்க, இதுதான் தலைப்பு அப்படின்னு சொன்ன உடனேயும், இல்ல நீங்க வந்து இந்த கூட்டத்துக்கு இந்த கட்டடத்துக்கு நீங்க பணம் தர தேவையில்லை, நீங்க நாங்களே வந்து இதை எடுத்து செய்யறோம் அப்படின்னு வாலண்டியரா வந்து பொறுப்பேற்கிறாங்க. சுபஹானல்லாஹ். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அரியாபுரத்திலிருந்து உதவி வரும், வித்தவுட் எக்ஸ்பெக்டேஷன். அவங்க யாருன்னு தெரியாது, அவங்க எவருன்னு நமக்கு தெரியாது. இப்பயும் எனக்கு அந்த நிர்வாகிகள் அந்த சகோதரர்கள் யாரையுமே தெரியாது. ஆனால் அரியாபுரத்திலிருந்து உதவி வரும்னு சொன்னதுக்கான ஆகப்பெரிய அத்தாட்சி இந்த மேடை. அப்போ உள்ள வந்து கட்டடத்துக்குள்ள மீட்டிங் நடத்தாம நம்ம தெருக்கு தெருக்கூட்டமாக நடத்துவோம், வெளியில பப்ளிக்கா நடத்துவோம் அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. சரி, அல்லாஹ் என்ன நாடுறானோ அது நடக்கட்டும் அப்படின்னு. சுபஹானல்லாஹ், ஒரு இருநூறு சகோதரிகள் வந்துட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு எதிர்பார்த்து இந்த கூட்டங்களினுடைய முயற்சி தொடங்குச்சு. ஆயிரக்கணக்கான சகோதரிகள் வந்திருக்கிறது அல்லாஹ்வினுடைய ஏற்பாடு அப்படிங்கிறத நம்ம வந்து ஒத்துக்கிட்டாங்க.
நம்ம நினைச்ச மாத்திரத்துல அல்லாஹ்வுக்காக ஒன்று கூடுற ஒரு கூட்டத்துல நம்மளால நுழைச்சிட முடியாது. அது எவ்வளவு பெரிய மகத்துவமானதுன்னா, சும்மா போய் வேடிக்கை பார்த்துட்டு வருவோம்னு யாராவது வந்தா கூட அவங்க பாவங்களையும் மன்னிச்சு வந்திருக்கக்கூடிய நல்லடியார்களின் பொருட்டு அவங்களுக்கும் சொர்க்கம் கிடைக்குது அப்படிங்கிறத நம்பக்கூடியவர்கள் நாம். இது அல்லாஹ் டிக்ளேர் பண்ணி கொடுத்திருக்கிற விஷயம். அப்ப அல்லாஹ்வுக்காக ஒன்று கூடி இருக்கிற, திருமறை குர்ஆனுக்காக ஒன்று கூடி இருக்கிற ஒரு கூட்டம், அதுல நம்ம எல்லாம் இன்னைக்கு சேர்ந்திருக்கிறோம் அப்படிங்கிறது மாஷா அல்லாஹ் அல்லாஹ்வினுடைய, அதுவும் அதிராம்பட்டினத்துல கடந்த சில நாட்களாக முத்துப்பேட்டையில இருந்து பல விமர்சனங்கள். முத்துப்பேட்டையிலையும் ஆஷூரா பத்து அன்றைக்கு நோன்பு திறக்கும் போது ஒரு ஆயிரத்தி இருநூறு பேருக்கு பக்கமாக பெண்களுடைய கூட்டம். அல்லாஹ் அங்கேயும் ஒரு பெரிய அதிசயத்தை ஏற்படுத்தினான். எவ்வளவு விமர்சனங்கள் வந்தாலும் நான் இருக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்லக்கூடிய பல விஷயங்களை கண்ணால் பார்த்து கொண்டு இருக்கிறோம். இந்த உலகத்திலேயே பார்க்கிறோம். சிறப்பா இன்னும் மறுமையில அல்லாஹ் எல்லாத்தையும் காட்டுவான். அப்படி இந்த கூட்டத்திற்காக அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அத்தனை சகோதரிகளுக்கும் இறைவன் பாவ மன்னிப்பை தந்து மேலான சொர்க்கத்தை தரட்டும்னு துவா செஞ்சு என்னோட உரையை தொடங்குறேன். அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள் அப்படிங்கிற கட்டளை இறைவன் நமக்கு சொல்றான். இறைவன் நமக்கு ஒரு விஷயத்தை சொல்லித்தரான் அப்படின்னா இப்படிதான் நடக்கணும் அப்படின்னு ஒரு விஷயத்த அல்லாஹ் கற்பிக்கிறான் அப்படின்னா, அல்லாஹ்வே ஆசிரியர் நமக்கு அல்லாஹ் திருக்குறள்ல கற்பிக்கிறான் அப்படின்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்கு பின்னாடி நிறைய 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 விஷயங்கள் இருக்கு, நிறைய உளவியல் காரணங்கள் இருக்கு. இப்படி இருந்தா சொர்க்கத்துக்கு போறதுக்கான வழி என்ன அப்படிங்கிற விஷயங்களை அல்லாஹ் கற்பிச்சு கொடுக்குறான். ஆனால் சர்வ சாதாரணமாக இது இன்றைக்கு மீறப்படுகிறது. பிரைடல் மேக்கப் அப்படிங்கிற பேர்ல திருமணங்கள் நடக்கும்போது அலங்காரத்தை வெளியில் காட்டுறதுங்கிற விஷயம் சர்வ சாதாரணமாக மீறப்படுது. நான் அதிராம்பட்டினம் வந்த உடனே கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? பிரைடல் மேக்கப் பண்ணக்கூடிய கடைகள் இங்கு உண்டா? பிரைடல் மேக்கப் பண்ணக்கூடிய ஆர்டிஸ்டுகள் அதிராம்பட்டினத்துல இருக்காங்களா? அப்படியான பிள்ளைகள் இருக்காங்களா அப்படிங்கிறது தான் என்னோட முதல் கேள்வி. அதுக்கான பெரும்பான்மை பதிலா வந்தது என்னன்னா, வெளியூர்ல இருந்து வந்து இங்க மேக்கப் பண்றாங்க, வெளியூர்ல இருந்து இங்க வந்து சில கேலரி அப்படிங்கிற பெயர்கள் எல்லாம் இருக்கக்கூடியவங்க, அன்னை ஆயிஷாவுடைய பெயரை வச்சிருக்கக்கூடியவங்க, அப்படியான பெயர்ல இயங்கக்கூடியவங்க வந்து மேக்கப் பண்றாங்க. அப்படி நம்ம ஊர் பிள்ளையினுடைய ஒருத்தவங்களோட படத்தை கொண்ட தனியா, மூக்கு தனியா, கழுத்து தனியா, பார்ட் பார்ட்டாக போட்டோ எடுத்து அவங்க அவங்களோட இன்ஸ்டாகிராம்லயும் யூடியூப்லயும் போஸ்ட் பண்ணிட்டாங்க. நான் பண்ண அலங்காரத்தை பாத்தீங்களா, நீங்களும் இதே மாதிரி அலங்காரம் பண்றதுக்கு என்னை புக் பண்ணுங்க. ஒரு அலங்காரம் பண்ணி ஒரு மணப்பெண்ணை தயாரிக்கிறதுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய், முப்பதாயிரம் ரூபாய், ஒரு லட்சம் ரூபாய் அப்படின்னு கூவி கூவி இவர்கள் பணக்காரர்களாக ஆகிறதுக்கு, இவங்க காசு சம்பாதிக்கிறதுக்கு நம்ம வீட்டு பிள்ளையினுடைய பார்ட் பார்ட்டாக படங்களை எடுத்து இவங்க ரிலீஸ் பண்றாங்க அப்படின்னா இதெல்லாம் இந்த பிள்ளைகளுக்கு தெரியுமா? அனுமதி கொடுத்து தான் வெளியிடுறாங்களா இல்ல தெரியாதாங்கிற விஷயம் நமக்கு தெரியல. நாங்க விசாரிக்கிற வரைக்கும் சில பேர் அனுமதி கொடுத்து தான் வெளியிடுறாங்க, ஆனால் பல பேருக்கு இது தெரியறது இல்ல.
இதனால என்ன அப்படின்னு பிள்ளைகள் இன்னைக்கு கடந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மேக்கப் செய்ய வரக்கூடிய அந்த அக்காமார்கள் இருக்காங்கல்ல, அவங்க இவங்களுக்கு பெரிய தேவதைகள் போல கண்ணுக்கு தெரியுறாங்க. ஏன்னா அவளோட பிக் டேயா, அந்த பிக் டேல அவ பெரிய அலங்காரம் பண்ணி கொடுக்குறாளாம். அப்படி அலங்காரம் பண்ணி கொடுக்கும் போது அந்த அலங்காரம் பண்ண வர்றவ வந்து ஒரு பெரிய தேவதை மாதிரி இவ கண்ணுக்கு, ஒருவேளை இறை தூதர் மாதிரி கண்ணுக்கு தெரியுறாங்க போல. அதனால எல்லா போட்டோவையும் கொடுத்து சிறப்பா போடுங்க, அதை பத்தி எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு அனுமதியும் தருகிறார்கள். இதுக்கு பெற்றோர்கள் எப்படி அனுமதி தராங்கன்றதே எனக்கு வந்து இப்ப வரைக்கும் அந்த டவுட் இருக்கு. எப்படி பேரண்ட்ஸ் எப்படி அனுமதி தராங்க? பிள்ளைகள் ஊருக்குள்ள ஹிஜாபோட இருக்காங்க, ஒரு மதரசாவுக்கு போனா கூட நோஸ் பீஸோட ஹிஜாபோட தான் போறாங்க, ரொம்ப பேணுதலா இருக்கிறாங்க. இப்படியான பிள்ளைகளோட போட்டோ சர்வ அலங்காரத்தோட, அதுவும் லெஹங்கா போட்டுக்கிட்டு பட்டு சேலை கட்டிக்கிட்டு ஃபுல்லா ஸ்டோன் ஒர்க்கோட, ஒரு கொசுவலை தலைக்கு துணி போடுற ஒரு கொசுவலை துணி ஒண்ணு இருக்கும், பிரைடல் துப்பட்டா. கமெண்ட்ல ஒருத்தன் கேட்டிருக்கான் காரி துப்பட்டா அப்படின்னு, அதுக்கு பேரு பிரைடல் துப்பட்டா, கொசுவலை துப்பட்டா, ஃபுல் ஆஃப் ஸ்டோன்ஸ், ஜிகு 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 ஜிகுன்னு இருக்கும், ரொம்ப காஸ்ட்லியான துப்பட்டா. அதை கூவி கூவி விற்கிறது யாருன்னா அன்னை ஆயிஷாவின் பெயர் தாங்கி அந்த பிள்ளைதான். இந்த துப்பட்டா இது இப்படி இருக்கு, இது இவ்வளவு டிசைன் இருக்கு, அது ஒரு பெண் போல இருக்க ஒரு பொம்மை மேல போத்தி விட்டு அவ்வளவு கூவி கூவி விற்கிறது. நரகத்துக்கு வாங்க, நரகத்துக்கு வாங்க, நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்னு கூவி கூவி விற்கிறது யாருடைய பெயர் தாங்கிய பிள்ளைகளாக இருக்கிறாங்க நமக்கு அதிகமா வலிக்குது. இப்ப அந்த வீட்டுல இருக்கக்கூடிய இதை வச்செல்லாம் நம்ம நேரடியா எதிர்க்கிறோம், சொல்றோம். அப்ப அந்த வீட்டுல இருக்கக்கூடிய கணவன்மாராக இருக்கக்கூடியவங்க, அப்பாவா இருக்கக்கூடியவங்க, தாத்தாவா இருக்கக்கூடியவங்க, மாமாவா இருக்கக்கூடியவங்க, அல்லது இந்த பிற சொந்தங்களாக சித்தப்பா, எவ்வளவு அண்ணன் தம்பி இருப்பாங்கல்ல, இந்த ஆண்கள் எல்லாம் அந்த பெண் பிள்ளைக்கு எடுத்து சொல்லி, அப்படி செய்யக்கூடாது, இது வரைக்கும் தெரியாம நடந்து போச்சு, இப்ப இதெல்லாம் வந்து செய்யக்கூடாதுன்ற ஒரு பிரச்சாரம் தொடங்குது, நம்ம எல்லாம் கூட நோட்டீஸ் ஆகிறோம், அதனால இனிமே இந்த வேலையை செய்ய வேண்டாம், அந்த பிரைடல் மேக்கப்ங்கிற பேர்ல மற்ற பிள்ளைகளோட அலங்காரத்தை வெளியிட்ட போட்டோஸையும் வீடியோஸையும் டெலிட் பண்ணிருங்க அப்படின்னு சொன்னா, அப்பாடா சமுதாயம் நல்லா தான் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, முன்ன பின்ன இருந்தாலும் எல்லாம் சரியாயிரும், எல்லாம் இப்லீஸோட வேலை தான் அப்படின்னு கொஞ்சம் ஆறுதல் அடையலாம். ஆனா சண்டைக்கு வர்ற ஆட்கள் இவங்கதான். மொத்தம் ஆளா போன போட்டு எப்படி உங்களுக்கு யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தது, எப்படி நீங்க எடுத்து இதை போடலாம், சண்டைக்கு வந்து அதுக்கான பெரிய போர்க்குரலாக அந்த பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு தரக்கூடிய அவங்களாக அந்த வீட்டு ஆண் பிள்ளைகள் இருக்காங்க அப்படின்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இம்மைக்கு தானே, இந்த உலகத்துக்கு தானே இந்த கூச்சல் கூப்பாடு எல்லாம். கபர்னு ஒண்ணு வரவே வராதா நமக்கு? மறுமை என்ற ஒரு நாள் வரவே வராதா? அப்படி நம்பிக்கை இல்லாதவர்கள் எப்படி நம்ம முஸ்லீமா இருக்கிறது? அப்போ இன்னைக்கு இந்த கல்ச்சர் கிட்டத்தட்ட பத்து வருஷமா ரொம்ப அதிகமாயிடுச்சு.
யூடியூப்ல, இன்ஸ்டாகிராம்ல, அப்புறம் ஸ்டேட்டஸ் வைக்கிறது. நம்ம பிள்ளைகள் ஸ்டேட்டஸ் வைக்கிறது. பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்து இங்க ஊருக்குள்ள வரைக்கும் அவ்வளவு பேணுதலான பிள்ளையா எல்லாரும் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. வீட்டுக்காரர் கூட வெளியே கல்யாணம் முடிச்சு அடுத்த ஒரு நாலு நாள் வெளியே எங்கேயாவது போயிட்டு வருவோம் அப்படின்னு கிளம்பி போனால் பர்தா இல்ல, ஹிஜாப் இல்ல, ஃபுல்லா வந்து ஒரு அது என்ன மேக்ஸின்னு ஒரு ட்ரெஸ் தான், அதுகளை போட்டுட்டு அந்த பக்கம் அருவியை பார்த்து ரெண்டு கையை நீட்டிக்கிட்டு பின்னாடி இருந்து யாரோ போட்டோ எடுத்து அதை post. My favourite days, my happiest days, my evergreen days. என்னம்மா அவனோட ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி கேட்கிறா கண்ணுக்கு முன்னாடியே, என்னம்மா இப்படி நீ போட்டோ எடுத்து போட்டிருக்கிற அப்படின்னா, நான் ஃபுல்லா தானே கவர் பண்ணியிருக்கேன். அந்த பிள்ளையோட பதில், நான் ஃபுல்லா தானே கவர் பண்ணியிருக்கிறேன், ஏமா பர்தா இல்ல ஹிஜாப் இல்லைன்னு கேட்டா அந்த பெண் பிள்ளையோட பதில், புதுசா கல்யாணமான ஜோர்ல அந்த பிள்ளையோட பதில் என்ன? நான் ஃபுல்லா தானே கவர் பண்ணியிருக்கேன், இதுல என்ன இருக்கு? அப்ப அது மாதிரியே நீ ஊருக்குள்ளேயும் வாழ வேண்டியதானே, அதுல என்ன இருக்கு? நீ ஏன் ஊருக்குள்ள ஒரு வேஷம் போடுற, காருக்குள்ள ஒரு வேஷம் போடுற, ஊரையும் காரையும் விட்டு வெளியே இன்னொரு ஊருக்கு போனா அங்க போய் ஏன் இன்னொரு வேஷம் போடுற? அப்ப எல்லா இடத்தையும் ஒரே மாதிரி இருக்க வேண்டியதானே? அப்ப யாரை ஏமாற்றிக் கொள்வதற்காக நமக்கு இந்த வேலைகள்? உடனே ஏமாத்திக்கிறேன்னு தெரியாம இந்த பிள்ளைகளுக்கு இந்த மேக்கப்புங்கிறதுல, இந்த பிரைடல் மேக்கப்புங்கிறதுல இருக்க ஆசை என்னன்னு நாங்க ஒரு ரிசர்ச் பண்ணோம், ஒரு ஆராய்ச்சி. அப்படி ஆராய்ச்சி பண்ணும்போது தான் தெரியுது இது எங்க இருந்து திணிக்கப்பட்டிருக்கு அப்படின்ட்டு. மேக்கப் பண்றதுக்கு நாங்க எதிரி கிடையாது. நீங்க ஒரு லைட்டா பவுடர் டச் அப் பண்ணி உங்களுக்கு வந்து ஒரு சின்ன லிப்ஸ்டிக் போட்டு ஒரு சின்ன அலங்காரம் செஞ்சு ஒரு ஜிமிக்கிய மாட்டி ஒரு சின்ன சின்ன நகைகள் போட்டு கண்ணுக்கு லட்சணமா தலைக்கு பூ வச்சு நல்லா அத்தர் போட்டு நல்லபடியா நீங்க இருக்கிறதுல எங்களுக்கு ஒன்னும் நாங்க விரோதி கிடையாது. நீங்க அழகா நீங்களே எப்படி டச் அப் பண்ணிக்கலாம் அப்படிங்கறது ஒவ்வொரு பெண்ணுக்கும் தெரியும். தன்னை அலங்காரம் செஞ்சுக்கிறது எப்படிங்கிறது ஒவ்வொரு பெண்ணுக்கும் நல்லா தெரியும். அதுக்கு நாங்க எதிரி கிடையாது. இந்த பிரைடல் மேக்கப்ங்கிற பேர்ல இவங்க என்ன பண்றாளுங்க அப்படின்னா ஆளே அடையாளம் தெரியாம மாத்துறாங்க. ஒரு இருபத்தஞ்சு முப்பது ஐட்டத்தை ஒரு பேக்ல கொண்டு வந்துக்கிட்டு, ஏன்னா அப்பதானே நம்ம சம்பாதிக்க முடியும் நிறையா. முப்பதாயிரம் சொல்ல முடியும், ஐம்பதாயிரம் சொல்ல முடியும், நாற்பதாயிரம் சொல்ல முடியும். கொண்டு வந்து இந்த கிராமத்து மண் தரைகளை எல்லாம் சாணி போட்டு மொழுகுவாங்க. மேடு பள்ளம் தெரியக்கூடாது, அங்கங்க கல்லெல்லாம் இருக்கும் தூக்கிட்டு நிக்கும், அதெல்லாம் தெரியக்கூடாது அப்படின்னு சாணி போட்டு முழுகி பளபளன்னு ஆக்குவாங்க. அதே மாதிரி இந்த பிள்ளைகளை பூசி மெழுகி பளபளன்னு ஆக்குறது. இருபத்தஞ்சு கிரீம்களை முகத்துல தடவுறது. அதுல குறிப்பா அந்த கண் இமைகளுக்கு மேல மட்டும் ரோஸ் கலர்ல ஏதோ தடவுறதான், ஜிகுனாவை தடவுறதான், கண் இப்படி மூடி இப்படி திறந்தா பேய பாக்குற மாதிரி இருக்கும். உண்மையாவே ரொம்ப பயமாக இருக்கு இந்த கண்ணுக்கு இவங்க பண்ற மேக்கப்புங்கிற கூத்துக்கள். அதுல ரொம்ப ஹைலைட்டான விஷயம் என்னன்னா டூப்ளிகேட் இமைகளை ஒட்டுகிறார்கள். டூப்ளிகேட் இமைகள், ஏன்னா இறைவன் படைச்ச இமை வந்து உங்களுக்கு பத்தல, அது அழகா இல்ல, அது வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்ல, அதனால டூப்ளிகேட் இமையை ஒட்டுறாங்க. அப்படி கண்ணை திறந்து பார்த்தாங்க அப்படின்னா அப்படி கண்ணு வளைவா இருக்கு இமைகள், அது ரொம்ப அழகா இருக்கான். அந்த கண்ணை மட்டும் க்ளோஸ் அப்ல வீடியோ எடுத்து போட்டோ எடுத்து அதை போஸ்ட் போடுறது. நரக நெருப்பை தேடிக்கொள்ளக்கூடிய வேலை இறைவன் திருக்குர்ஆன்ல சொல்றான், என்னுடைய படைப்பு எப்படி இருக்கோ அதை நிரந்தரமாவோ தற்காலிகமாகவோ எவனாவது மாத்த முயற்சி பண்றான்னா அது நரகத்துக்கு எரிஞ்சு கொண்டிருக்க நெருப்புக்கு விறக சேர்க்கிற வேலை.
எப்படி பச்சை குத்த கூடாது அப்படிங்கிறது ஒரு நிரந்தரமான ஒரு விஷயம், அதை அழிக்க முடியாது. இறைவன் படைச்ச உடம்புல ஒரு நிரந்தரமான மாற்றம் அப்படிங்கிறது பச்சை குத்துறது. அது மாதிரிதான் ஒட்டுமுடி விவகாரம். இறைவன் படைச்சிருக்கிற ஒரு விஷயத்துல ஒரு தற்காலிகமான மாற்றத்தை, இல்லாததை இருக்கிற மாதிரி காமிக்கிறது. அந்த மாயத்தை ஏன் செய்றீங்க, அதை செய்யாதீங்கன்னு இஸ்லாம் தடுக்குது. அதை காமிச்சு யாரை மயக்க வேண்டியிருக்கு? கட்டிய கணவனுக்கு கூட அதுக்கு அனுமதி இல்லை ஒட்டுமுடி வைக்க சொல்லி சொன்னான். ஹதீதுகள் அப்படிதான் சொல்லுது. அதை நம்பக்கூடியவங்க தான் முஸ்லிம்கள். அப்ப இந்த டூப்ளிகேட் இமைகள் அப்படிங்கிற விஷயம் எல்லாம் இந்த பிரைடல் மேக்கப்ல சர்வசாதாரணமாயிருது. ஆள் யாருன்னு தெரியல, பிள்ளைக்கு சாப்பாடு ஊட்டி விடலாம்னு வந்தா பெத்த தாய்க்கே பிள்ளை அடையாளம் தெரிய மாட்டேங்குது. அவ்வளவு தூரம் மேக்கப் பண்ணி விட்டு எங்க பிள்ளை எங்கன்னு அவ தேடுறான், நான் தான் உன் மக அப்படின்னு சொல்ல வேண்டியிருக்கு. ஐயோ என்னடா இப்படி அடையாளம் தெரியாம போயிருச்சு அப்படின்னு திகச்சு போய் இப்ப இன்னும் கொஞ்சம் கூடுதலா பணக்காரங்களா இருந்தாங்கன்னா அந்த பெத்த தாய்க்கும் மேக்கப் உட்காருங்க, உங்களுக்கு டச் அப் பட்டி டிங்கரிங் எல்லாம் பார்த்து அவங்களுக்கு டூப்ளிகேட் இமைகளை ஒட்டி விட்டு அவங்களுக்கு கொஞ்சம் மேக்கப்களை பண்ணி விட்டு அப்புறம் சொந்தக்காரங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு மேக்கப், அதுக்கெல்லாம் கூடுதல் பில்லு, நரகத்துக்கு பில் போடுகிறார்கள். இது தெரியாம இந்த பிரைடல் மேக்கப் ஆர்டிஸ்டுகளுக்கு இந்த போட்டோக்களை வீடியோக்களை யாராவது இதுக்கு முன்னாடி கொடுத்திருக்கீங்கன்னா இம்மீடியட்டா போன் பண்ணி டெலிட் பண்ண சொல்லுங்க. இனிமேல் எந்த பெண்ணுடைய படத்தையும் வீடியோவையும் எடுத்து போடாதீங்கன்னு தாவா செய்யுங்க. அதுல ஒரு ஊர்ல இருந்து ஒரு பிள்ளை, நாங்க என்ன பண்ணோம் அப்படின்னா, நீங்க எவ்வளவு துணிச்சலா வேலை செய்றீங்கன்னா நாங்க அம்மாவுக்காக வேலை செய்யறோம், எங்களுக்கு துணிச்சல் இருக்காதான்ட்டு ஒரு நாலஞ்சு ஊர்கள்ல இருந்து செலக்ட் பண்ணி ஒரு பத்து பேஜஸ்ல இருந்து எடுத்து பத்து ஊர்களுடைய இவங்க போட்டிருக்க படங்கள்ல ஒரு நாலஞ்சு எடுத்து ரிலீஸ் பண்ணோம். ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் ரிலீஸ் பண்ணி விட்டோம். உங்களுக்கு யார் இந்த தைரியத்தை கொடுத்தது, உங்களுக்கு யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தது, உங்களுக்கு யார், உங்களுக்கு யார், உங்களுக்கு யாருன்னு எல்லா இடத்துல இருந்து ஒரே கூப்பாடு. ஒரு மணி நேரத்துல நாங்க எல்லாத்தையும் டெலீட் பண்ணோம். அந்த ஒரு மணி நேர வேலைக்கு பெரிய அளவிலான தாக்கம் தமிழ்நாடு முழுவதும் எதிரொலிக்குது. அப்ப நான் திருப்பி கேட்டேன், அல்லாஹ் இதை தடை செய்திருக்கும் போது, படைத்த இறைவன் இதை தடுத்திருக்கும் போது உங்களுக்கு யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தது? இந்த ஊர் பிள்ளைகளோட படத்தை எல்லாம் போட்டு வீடியோ எடுத்து பிளாக் போட்டு உங்களையே நீங்க அலங்காரம் பண்ணி வெளிக்காட்டுறதுக்கு இஸ்லாமிய பிள்ளைகளுக்கு உங்களுக்கு யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தது அப்படின்னு கேட்டேன். அவங்கள்ட்ட பதில் எதுவும் கிடையாது, எந்த பதிலும் அவங்களுக்கு கிடையாது. ஆனா அவங்க செய்யக்கூடிய இந்த வேலைகள், இதனோட தன்மைகள், இதுக்கு பின்னாடி இருக்கிறது காசு மட்டும்தான். ஆனால் இதுக்காக நம்ம போய் இந்த மேக்கப் அப்படிங்கிற கல்ச்சருக்குள்ள போய் நம்முடைய ஈமானை இழக்கிற சகோதரிகள், அதுக்கு வழிவிடுற அம்மாமார்கள், ஆண்களுக்கு இந்த தகவல்லாம் தெரியறது இல்லைங்க. ஏன்னா நிக்காஹ் அப்படின்னா ஆண்கள் தனியா பெண்கள் தனியா இருந்துறாங்களா? அவங்க போறாங்க, பள்ளிவாசல்ல கையெழுத்து போடுறாங்க, வந்துடுறாங்க, அவ்வளவுதான். அவங்களுக்கான அதிகபட்ச வேலை வந்து சாப்பாடு, அதுதான் அவங்களுக்கான அதிகபட்ச பரபரப்பு கல்யாணத்துல. இந்த வேலையை செய்யற ஆட்கள் யார் தெரியுங்களா? இந்த வேலையை செய்யறது, இதுக்கு தூண்டுறது, இதுக்கு அனுமதிக்கிறது, அடடான்னு இந்த போட்டோ எடுத்து பரப்பி விடுறது, போட்டோ எடுக்காதீங்கன்னு கல்யாண புள்ள கதறினா கூட துப்பட்டிக்கு உள்ள ஒளிச்சு ஓட வச்சுக்கிட்டு இப்படி போட்டோ எடுத்து பரப்பி விடுறது. அங்க இருந்து ஃப்ரெண்டு போன் பண்ணி சொல்றான், அடியே உன் போட்டோவை நான் பாத்துட்டேன் நீ அப்படின்னு. இவளுக்கு பகீர்ந்தது, சொந்தக்காரங்களை மட்டும் தானே உள்ள விட்டோம் அப்படின்னு. இப்ப சொந்தக்காரங்களுக்குள்ளேயே இப்லீஸ்கள் இருந்தா நீங்க என்ன சொந்தக்காரங்க?
இதுக்கான தண்டனை என்ன தெரியுமா? ஒரு பெண்ணோட அனுமதி இல்லாம அவளோட வீட்டுக்குள்ளேயே போய் அவளோட திருமண அலங்கார படத்தை எடுத்து அவளுக்கே தெரியாம வெளியிட்டு இதுல இதுல குளிர்காயக்கூடியவங்களுக்கு பேர் என்ன? நல்லடியார்களா இப்லீசுகளா? இதுல குளிர்காயக்கூடிய பெண்களுக்கு பேர் என்ன? இது ஏன் இந்த வேலையை செய்றீங்க? இந்த டச் போன், ஆண்ட்ராய்டு போன் அப்படிங்கிறது வர்றதுக்கு முன்னாடி இதுக்கு இந்த அளவுக்கு இல்லை. ஆனா இந்த ஆண்ட்ராய்டு மொபைல் எப்ப வந்துச்சோ, அதுவும் இப்ப வந்து ஏஐ அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜி வந்துருச்சு. உங்களுக்கு எல்லாம் தெரியுமான்னு தெரியல. வீட்டுக்காரர் வெளிநாட்டுல வேலை செய்யற மாதிரி இருந்தா நீங்க இனிமே வீடியோ கால்லாம் பேச முடியாது. கணவர் மாதிரியே ஒரு உருவம், கணவர் மாதிரியே ஒரு குரல், கணவர் மாதிரியே பேசக்கூடியதெல்லாம் போன் வந்து ட்ரேஸ் பண்ணிக்குது. உங்க கணவர் என்ன நிக்நேம் வச்சு உங்களை கொஞ்சுவாருங்கிறது எப்படிங்க ஏஐக்கு தெரியும்? சொல்லுங்க, எப்படி அந்த ஆப்புக்கு தெரியும்? நீங்க வேணா டெஸ்ட் பண்ணி பாருங்க. அவ்வளவு மோசமான விஷயங்கள்லாம் இன்னைக்கு தொடங்கிருச்சு. தஜ்ஜால் அப்படின்ற சில எச்சரிக்கைகள்லாம் நீங்க என்ன படிச்சிருப்பீங்களோ அதெல்லாம் இந்த டெக்னாலஜி வழியா வந்துருச்சு. இனி நம்பி எல்லாம் யார்கிட்டயும் வீட்டுக்காரர்கிட்ட கூட வீடியோ கால்ல பேச முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப மோசமான டெக்னாலஜிஸ். நல்லதுக்கு பயன்படுத்தலாம், கெட்டதுக்கும் பயன்படுத்தலாம். ஆனா ரொம்ப மோசமா கெட்டதுக்கு பயன்படுத்துற விஷயங்கள் பெருகிட்ட காலகட்டத்துல இப்படி எல்லாம் நடக்குதே, என்ன செய்யலாம்? எனக்கு அதிராம்பட்டினத்துல ஒரு பெரிய ஆறுதல் என்னன்னா, இங்க ரொம்ப ஜிகு ஜிகுன்னு பர்தாக்கள் கொஞ்சம் பரவாயில்ல இல்ல, கொஞ்சம் மூச்சு விட்டு அப்பாடான்னு இருக்கு. என்னமா நல்லா சொல்லணுமா? கொஞ்சம் பரவாயில்ல. எனக்கு கொஞ்சம் பார்க்கும்போது இந்த லைட் வெளிச்சத்துல மூணு பக்கமும் இந்த டால் அடிக்குதும்பாங்க. பகல்ல வெயில்ல போனா டால் அடிக்கும், நைட்டு வந்து இந்த லைட் வெளிச்சத்துல டால் அடிக்கும். அந்த மாதிரி ஜிகு ஜிகுன்னு இல்லாம கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு. இப்பயே அதை தடுத்து நிறுத்துறதுக்கு நீங்க எல்லா பெண்களும் உறுதிமொழி எடுத்து வேலை செய்யணும். கடைக்கு போங்க, டிசைனர் பர்தா இருந்துச்சு அப்படின்னா அங்கேயே கத்திரிக்கோள் வச்சிருப்பான், வாங்கி ரெண்டு வெட்டு வெட்டிட்டு வந்துருங்க. சில புரட்சிகளை செய்ய வேண்டியிருக்கு. அது வந்து இப்ப என்ன கல்ச்சர் வருது? இந்த இந்த அதிராம்பட்டினத்துல நான் பார்க்கக்கூடிய விஷயம், அந்த கைக்கு மட்டும் பட்டி வைக்கிறாங்க. இந்த கைக்கு மட்டும் அவங்க அவங்க கையை பாருங்க, பட்டி இருக்கா, ஜிகு ஜிகுன்னு எத்தனை பேருக்கு இருக்குன்னு பாருங்களேன். பாருங்க, கைக்கு மட்டும் பட்டி ஜிகு ஜிகுன்னு ஒரு ஒரு சின்ன லைன், ஒரு பார்டர், கைக்கு ஜிகு ஜிகுன்னு. என்ன சொல்றாங்க? ஆஹ் பார்த்தோம்னா இந்த கைக்கு மட்டும் ஜிகு ஜிகு. இப்ப கையை மட்டும் நரகத்துல போட்டா பரவாயில்ல, ஆஹ் கைக்கு மட்டும் பட்டிக்கு பார்டர் ஜிகு ஜிகு. ஏன்னா அது கொஞ்சம் அழகா இருக்குல்ல. கைக்கு பார்டர் எதுக்கு வைக்கிறது? அழகா இருக்கிறதுக்கு தான். பர்தா போடுறதும் துப்பட்டி போடுறதும் எதுக்காக அப்படின்னா, நான் அழகா தெரியக்கூடாது, யாரு கண்ணுக்கும் நான் அழகா தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். யாரு கண்ணுக்கும் நான் அழகா தெரியக்கூடாதுங்கிறதுக்காக போடுற பர்தால அழகுக்கு ஜிகுனாவும் ஜமிக்கும் கண்ணாடி வளையலும் ஜிகு ஜிகுன்னு ஐட்டம்ஸும் இருக்குன்னா இது என்ன, இது என்ன, எதுக்கு?
இதனால யாருக்கு லாபம்? அதை தயாரிக்கிற தயாரிப்பாளர்களுக்கு லாபம். இஸ்லாத்தை அழிக்கணும்னு நினைக்கிற ஒரு கூட்டம் இருக்கு தெரியுமா? அவங்களுக்கு அலங்காரத்தின் பின்னாடி இஸ்லாமிய பெண்களை போக வச்சுட்டோம்னா அவங்களோட ஈமான உடைச்சிடலாம். ஈமான் உடைக்கப்பட்ட பெண்களை கொண்ட சமூகம், இரையச்சம் இல்லாத பெண்களை கொண்ட சமூகத்தை ஈஸியா நம்ம திருடிடலாம். நம்மளோட அஜெண்டா என்ன? இஸ்லாம் இருக்கக்கூடாதுங்கிறதுதான். அப்ப நம்ம என்ன செய்யணும்? இந்த அலங்காரத்தை பெண்கள் உள்ளத்துல கொண்டு போய் திணிக்கலாம். எப்படி திணிக்கலாம்? சோசியல் மீடியா வழியா திணிக்கலாம். அதுக்கு யார் வேலை செய்வா? அங்க இருந்தே பெண்களை எடுப்போம். எவ்வளவு பெரிய சூழ்ச்சின்னு பாருங்க. இதெல்லாம் சாதாரணமா நீங்க கேட்டு போனீங்கன்னா ரொம்ப சாதாரணமான விஷயம்தான். ஆனா இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சூழ்ச்சி மிகப்பெரியது. அப்ப இஸ்லாமிய பெண்களுடைய உள்ளத்துல இருக்கக்கூடிய ஈமானை உடைக்கிற விஷயம் பர்தாவில இருக்கக்கூடிய ஒவ்வொரு கல்லும், உங்களோட மக்கனாவில இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டோனும், அதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு அலங்கார பொருட்களும். எனவே உங்க பர்தால டிசைன் இருந்து, கல் இருந்து, கண்ணாடி வளையல் இருந்து, ஜிமிக்கி இருந்துச்சுன்னா அதை எல்லாத்தையும் எடுத்து கிச்சன்ல கறி துணிக்கு போடுங்க. யாருக்கும் கொடுத்துறாதீங்க. அதை அதை யாருக்கும் கொடுத்து இன்னொரு பாவத்தை சம்பாதிக்க கூடாது. கிச்சன்ல கறி துணிக்கு போடுங்கள். இப்ப நான் சொன்ன உடனே நீங்க எல்லாரும் அவங்க உங்க கையை பார்த்துருக்கலாம். உங்க கைக்கு பர்தாக்கு கைக்கு பார்டர் இருக்கா? உங்க மக்கனாவுக்கு ஏதாவது பார்டர்ல ஒட்டி இருக்கானா? நம்ம தவறுங்கிறத தாண்டி தயாரிப்பாளர்கள், அஜெண்டாவை உருவாக்கியவர்கள் திணிச்சு வச்சிருக்காங்க. டைம் இருக்கு, இன்னமும் திருந்துறதுக்கு டைம் இருக்கு, மாறுறதுக்கு டைம் இருக்கு. நாளையில இருந்து அதை நம்ம மாத்திக்கலாம். என்ன சொல்றீங்க? சொல்லுங்க, என்ன சொல்றீங்க? சத்தமா சொல்லுங்களேன், கேட்கல. இன்ஷா அல்லாஹ் மாறுவோம், மாத்துவோம். ஒரு பிள்ளைய கூட நம்ம அந்த பரிதவிப்புக்கு விட்டுறக்கூடாது. அப்ப நாளைக்கு என்ன செய்வா? இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு என்ன செய்வா? கபர்ல என்ன செய்வா? மறுமையில என்ன செய்வா? என்ன செய்வா? இதுல ரொம்ப பெரிய விஷயம், ரொம்ப ஹைலைட்டான விஷயம்னு சொல்லணும்னா வீடியோ எடுக்கிற கல்ச்சர் கல்யாணத்துல. உங்க ஊர் கல்யாணத்துல எல்லாம் இப்படி வீடியோ எடுக்கிறாங்களா? வீடியோ எடுக்கிறாங்களாமா? இல்லையா? இருக்கா இல்லையா? ஆமானா இருக்குன்றவங்கள கை தூக்க பாப்போம். ஆமா, கல்யாணத்துல வீடியோ எடுக்கிறாங்க அப்படின்னு லைட்டா கை தூக்குங்க. இந்த பக்கம் எடுக்கிறாங்க, ரைட்டு. இங்க இந்த பக்கம் வீடியோ எடுக்கிறாங்கன்றவங்கள கை தூக்குங்களேன். ஓகே, இந்த பக்கம் ரைட், ஓகே. இப்ப இப்பதான் தலை காட்டுது. ஒரு இருபது சதவீதம் வீடியோ எடுக்கிறாங்க அப்படின்னு கை தூக்கி இருக்கீங்க. என்னத்துக்கு வீடியோ எடுக்கிறது? என்னத்துக்கு வீடியோ எடுக்கிறது? சரி, வீடியோ எடுக்கிறாங்க, எதுக்குங்க எடுக்கிறாங்க? யாராவது சொல்லுங்களேன். எல்லாத்தையும் கவரேஜ் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து எல்லாத்தையும் வந்து தொகுத்து வைக்கணும். சரி, என்னத்த வீடியோ எடுத்தீங்க? இப்லீசுகள் சீர்தட்டுன்னு ஒண்ணு உருவாக்கி வச்சிருப்பான். அந்த சீர்தட்டு நூறு வைக்கணும், நூத்தம்பது சீர்தட்டு வைக்கணும், அதை ரேப் பண்ணணும், அதை அலங்காரத்தை அப்படியே அடுக்கி வச்சு காட்டணும், அதெல்லாம் வீடியோ எடுக்கணும். அப்புறம் பெண்மணியை அலங்காரப்படுத்தி வச்சிருப்பாங்க முழுக்க, அதெல்லாம் வந்து எடுக்கணும். நேற்றைக்கு ஒரு ஆலிமாவை சந்திச்சேன். நேற்றைக்கு ஒரு ஆலிமாவை சந்திச்சேன். ரொம்ப பேணுதலா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருந்தாங்க. அந்த பிள்ளை சொன்னது, எல்லாம் உங்க ஊரை சார்ந்த பிள்ளைகள் தான். அந்த பிள்ளை சொன்னது, மாமியார் சரியான சண்டையாம். என்னன்னு சண்டை? நீ ஏன் இதுக்கு ஒத்துக்க மாட்டேங்கிற?
நீ ஏன் வீடியோ எடுக்கிறதுக்கு ஒத்துக்க மாட்டேங்கிற? நாங்க வீடியோ எடுப்போம், நீ வந்து பர்தா இல்லாம உட்காரணும், அதுதான் எங்க கலாச்சாரம். நம்ம நினைக்கலாம் ஒரு விதமான கட்டுக்கோப்புல நம்ம ஊரை நம்ம வச்சிருக்கிறோம்னு. கிடையாது. நம்ம பிள்ளைகள் கைக்கு போன் வந்துருச்சு. ஆண்ட்ராய்டு போன் வழியாக, எல்லா ரீல்ஸ் வழியாக, எல்லா ஷார்ட்ஸின் வழியாக சர்வ சாதாரணமாக ஆசையை விதைக்கிறார்கள். இந்த வீடியோ எடுக்கிற கல்ச்சருக்கு பின்னாடி அந்த மாமியார் சண்டை போடுறாங்க, என்ன நீ வந்து ஒத்துக்க மாட்டேங்கிற, நம்ம குடும்பத்துல இப்படித்தான் வீடியோ எடுப்போம். வீடியோ எடுக்கிறதுக்கு யாரை கூப்பிடுறாங்க தெரியுமா? ஒரு மாற்று சமூகத்து சகோதரரை கூப்பிடுறாங்க. அந்த ஆண் வந்து நின்று இத்தனை நாள் நீங்க எதை பேணுதலா மறைச்சு வச்சீங்களோ அது எல்லாத்தையும் வீடியோ எடுக்கிறான். அவன் கண்ணால் பார்க்கிறான், கேமரா கண்ணால் பார்க்கல, அவன் கண்ணால் பார்க்கிறான். இதுக்கு தாய் தகப்பன் சம்மதிச்சு சண்டை போடுறீங்கன்னா என்ன இஸ்லாம்? இது எப்படி அனுமதிக்கிறது? எதுக்கு வீடியோ எடுக்கிறது? அது அப்பப்போ உட்காந்து போட்டு பார்ப்பாங்களா? அந்த ஆலிமா பதில் சொல்றாங்க, அதை அப்பப்போ உட்காந்து போர் அடிக்கும் போது போட்டு பார்த்துக்கிடுவாங்க. அப்ப மணப்பெண்ணை விட்டுட்டு எடுக்க வேண்டியதானே? நான் எப்படி கேட்டேன், அப்ப அலங்காரத்தோடு இருக்கிற மணப்பெண்ணை விட்டுட்டு எடுக்க வேண்டியதானே? ஆஹ் அதைத்தான் முக்கியமா எடுப்பாங்க. இதை சொல்லக்கூடிய பதில், நரகத்துல நெருப்பு இருக்குன்னு நம்ம படிச்சோமே, கேள்விப்பட்டோமே, எச்சரிக்கை செய்யப்பட்டிருக்கே. அந்த நெருப்புக்கு அங்க தனியா பெட்ரோலு, மண்ணெண்ணெய், வேற ஏதாவது விஷயங்கள்லாம் கிடையாது. எது இணை வைப்பாக பயன்பட்டுச்சோ, அல்லாஹ்வுக்கு இணை வைப்பாக எதெல்லாம் பயன்பட்டுச்சோ அந்த கற்களும், யாரெல்லாம் அல்லாஹ்வுக்கு விரோதமா வேலை செஞ்சாங்களோ அந்த மனிதர்களும் தான் விறகு கட்டைகளும். யோசிச்சு பாருங்க, நரகத்தினுடைய எரிபொருள் என்னன்னு எச்சரிக்கை செய்யப்பட்டிருக்கு. இதெல்லாம் நம்ம யோசிச்சோம்னா இந்த வீடியோ எடுக்கிற வேலையை செய்வோமா? வேற ஆட்களை கூட்டிட்டு வந்து முஃமினான ஆண்கள், இஸ்லாமிய ஆண்கள் மானம் கெட்டு இந்த வேலையை செய்ய மாட்டார்கள். அப்ப நம்ம வேற ஆட்களை, கடைக்காரர்களை கூப்பிடுவோம்னு சொல்லி கூட்டு வந்து இதை எடுக்கிறோம்னா நம்முடைய மானம் எங்கே? நம்முடைய ஈமான் எங்கே? நம்முடைய இஸ்லாம் எங்கே? நம் தலைவர் நமக்கு செய்த எச்சரிக்கை எங்கே? பர்தாவை போட்டுட்டு பேரை முஸ்லீமா வச்சுக்கிட்டா முஸ்லீமா? இஸ்லாம் சொன்ன விஷயங்களை நம்ம கடைபிடிச்சு நம்ம வாழ்க்கையில அவற்றை பேணுதலா பாத்துக்கணுங்கிறது இஸ்லாமா? இது என்ன அப்படிங்கிறது பதட்டத்தோட தான் இந்த விஷயங்களை நாங்க பேசுறோம்.